அங்கே பாருங்கள், சவுக்குத்தோப்பு வந்திருக்கோம். வீரசோழன் சவுக்குத்தோப்பு. இங்கே பாருங்கள், நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் தண்ணி எல்லாம் வாய்ச்சிறாங்க, களையெல்லாம் எடுக்கிறாங்க. பார்த்தீங்க, எல்லாம் ஒவ்வொரு இது பாட்டு பாட்டாக களையெல்லாம் எடுத்து எல்லாம் பிரித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். விவசாய பெருமக்களே, உங்களுக்கு ஏதாவது புஞ்சை நஞ்சை வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு வாங்கி தருவோம். இடம்லாம் இருக்குதுங்க வீரசோழன் கிராமத்தில். சொல்லுங்கள், உங்களுக்கு இடம் வேணும்னா உங்களுக்கு நாங்கள் இது பண்ணி விட்றோம். ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பரை அனுப்பு இதில் போட்டு விட்றேன். ஃபோன் நம்பரை வச்சு இது பண்ணுறேன். ஆமாம், இங்கே பாருங்கள், அவர் தான், அவர் நம்பர் இருக்குது, அவர்கிட்ட நான் சொல்கிறேன். அவர் பேர் வந்து கணபதி, செல்வ கணபதி பேர். அவர் நம்பர் இருக்குது, அவர் இது பண்ணி விட்றேன். இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் தோட்டம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இடம் இருக்குது, நம்ம இது பண்ணி விட்றோம். உங்களுக்கு எவ்வளோ வேணும், எத்தனை ஏக்கர் வேணும், எவ்வளோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு இடத்த நாங்கள் பிடிச்சி கொடுப்போம். ஆமாம்,
நான் அது போல் சொல்லிடுறேன். நீங்கள் அதான் அது சென்னையிலேருந்து லேண்டு பார்க்கறதுக்காக வந்திருக்காப்புல Arjunan ங்கிறவர். இதே போல் வ வந்தால் வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். உங்கள் பட்ஜெட் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுபடி பார்த்து வாங்கி மரமும் நாங்களே வளர்த்து கொடுப்போம். எந்த பட்ஜெட்னு சொன்னீங்கன்னா எந்த ஏரியா, ராமநாதபுரம், விருதுநகர் டிஸ்ட்ரிக், ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேணுமானாலும் வாங்கி தர முடியும். நீங்கள் பார்த்து வரந்தா வ வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன். என்னுடைய number nine triple four zero double one three eight four. Contact பண்ணுங்கள். இவ்வளோ
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சவுக்கு சவுக்கு வச்சுருக்கோம். என் பேர் செல்வ கணபதி.
நஞ்ச புஞ்ச எவ்வளோ ஏக்கரு, பட்ஜெட்டு?
ந நஞ்ச புஞ்ச என்ன பட்ஜெட்டில் சொன்னீங்கன்னா அது பட்ஜெட்டில் வாங்கி தரப்படும். ஓகே, நன்றி.
ஆ.